ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் பார்த்தீங்கன்னா சாணக்கியா டிவி சேனலில் மக்களவை தேர்தலில் மக்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க, எந்த கூட்டணி ஜெயிக்கும், மத்தியில் யார் வருவா அப்படிங்கிற மாதிரி ஒரு மிக பிரம்மாண்டமான கருத்து கணிப்பை எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மக்களவை தேர்தலில் உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு வந்து 32% மக்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிமுகன்னு சொல்லுவேன்னு நினைக்காதீங்க, ரெண்டாவது வந்து அதிமுக கிடையாது, பாஜக கூட்டணிக்கு 22% ஓட்டுகள் வந்து நம்ம தமிழகத்தில் பதிவாகிருக்குன்னா பார்த்துக்குங்க. திமுக அதிமுகங்கிற ஒரு காலங்கள் போய் தற்போது திமுக அதுக்கு அடுத்தபடியாக பாஜக கூட்டணி இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அதுவும் 22% பெற்று இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. மூன்றாவது இடத்துல அதிமுக கூட்டணி வந்து 21% வந்து பெற்று அதிமுக கூட்டணி வந்து மூன்றாவது இடத்துல இருக்கு. மற்றவை அப்படின்னு போட்டு 25% போட்டிருக்காங்க. அது மற்றவைனா வேற கட்சிகள் வேற என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல தமிழகத்தில். ஆக மொத்தம் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி வந்து 32% பெற்று ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. தற்போது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா 22 + 21 43% பெற்று அதிமுக கூட்டணி இல்லை பாஜக தலைமையிலான தேசிய கூட்டணி வந்து முதலிடத்தை பெற்று திமுகவை தோற்கடித்திருக்கும். தற்போது திமுக கூட்டணி வந்து 32% இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் எந்த கூட்டணி ஜெயிக்கும், மக்கள் வந்து இப்போ யார் ஓட்டுக்கு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்து கணிப்பு இருந்தது. இப்போ தமிழகத்தில் எந்த கூட்டணி ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 42% பெற்று திமுக கூட்டணி வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு வந்து வந்திருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல வந்து வேறு ஒரு அணி. அந்த வேறு ஒரு அணி என்னன்னா தேசிய தலைமையிலான பாஜக கூட்டணி அணியை தான் வேறு அணி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது அதிமுகவுக்கு வெறும் 27% ஓட்டு மட்டும் தான் போட்டு இந்த கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி திமுகவை 42% வாங்கி ஜெயிக்க வச்சிருக்காங்க. மக்களுடைய ஓட்டுக்கள் வந்து பெற்றிருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிகள் வந்து அதிமுக கூட்டணி இல்லாமல் அதிமுக மிகவும் பலவீனமான ஒரு கட்சியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான லீடராக இன்னும் வந்து அதிமுக உறுப்பினர்களிடையே வந்து அதிமுக தொண்டர்களிடையே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமநாதபுரத்தில் ஆரம்பித்து மதுரை, தேனி இது மாதிரி பல ஏரியாக்களில் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான் இருக்கு. ஒத்த ஓட்டு கூட அதிமுகவுக்கு உழாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் அங்கு உள்ள மக்கள் எல்லாம் கடுமையான கோபத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக வந்து வட மாவட்டங்கள்லையுமே பல தொகுதியில் வந்து அவங்க மைனஸாக தான் இருக்காங்க. நிறைய தொகுதியில் தோற்று போயிருக்காங்க. கடலூர் மாவட்டமாக இருக்கட்டும், அரியலூர் மாவட்டமாக இருக்கட்டும், பல மாவட்டங்களில் அவங்க வந்து தோற்று போயிருக்காங்க. தொடர்ந்து அவங்க மக்களுடைய செல்வாக்கும் அவங்க வந்து அதிமுகவுக்கு அவ்வளோவா இல்லை, குறைஞ்சிட்டு வருது. இந்த நிலையில இந்த இடத்தை பூர்த்தி செய்ய பாஜக தலைவர் annamalai அவர்கள் தலைமையிலான இந்த பாத யாத்திரை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கப்பட்டு பாஜகவில் பார்த்தீங்கன்னா 1 கோடி தொண்டர்களை நோக்கி பாஜக வந்து பயணம் பெற்றிருக்கு. அதனாலேயே தேசிய ஜனநாயக வேற ஒரு கூட்டணி வந்து 31% பெற்று இரண்டாவது இடத்துல இருக்கு. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் ஒன்றிணைந்தால் திமுகவை தமிழகத்தில் தோற்கடிப்பது மிக எளிதாக அமைந்துவிடும். ஆனால் இருவருமே கூட்டணி வைக்காமல் தனித்தனியாக ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. கண்டிப்பா இது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பலம் என்ன, திமுகவோட பலம் என்ன, பாஜகவுடைய பலம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த தேர்தலில் பார்க்கலாம். கண்டிப்பா annamalai தலைமையிலான இந்த பாஜக வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிடிவி, ஓபிஎஸ் மற்றும் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளோட கூட்டணி வைத்து ஒரு 15 தொகுதி ஜெயிச்சாலே அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி, மக்களுடைய செல்வாக்கு நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு அப்படின்னு நமக்கு வந்து தெரிய வரும். கண்டிப்பாக 15 தொகுதிக்கு மேலே தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு தான் இப்போ சாணக்கியாவுடைய கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படிங்கிறதையும் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.